Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். எச் ஒன் பி விசா கட்டண உயர்வில் டாக்டர்களுக்கு விலக்களிக்க முடிவு, அமெரிக்கா பரிசீலனை. ஏமன் அருகே பயணித்த கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல். பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க மறுத்த இத்தாலி, நாடு தழுவிய அளவில் மக்கள் போராட்டம். கனடாவில் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்து வயது சிறுவன் பலி. பலஸ்தீனத்தை அங்கீகரித்தார் பிரான்ஸ் ஜனாதிபதி. உக்ரைனின் பாரிய ட்ரோன் தாக்குதல், தலைநகர் மீது குறி, மூவர் பலி. மலிவு விலையில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி, ரஷ்யாவில் உச்சமடைந்த எரிபொருள் தட்டுப்பாடு. இந்தியாவுக்கு விமான சக்கரத்தில் அமர்ந்து வந்த சிறுவன் அதிர்ச்சியில் நோக்கும் உலகம். இனி விரிவான செய்திகள். கனடாவில் போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்து வயது சிறுவன் கொல்லப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கனடாவின் கியூபெக் மாகாணம் லோங்குவயில் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் பதினைந்து வயது நூரான் ரெசாய் உயிரிழந்த சம்பவம் சமூகத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவனின் தந்தை சரிப் ரெசாய் மகன் எந்த தவறும் செய்யவில்லை என கூறி எங்களுக்கு நீதி வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். என் மகன் எப்போதும் சிரித்து பிறரை கவர்ந்த பையன், அவர் குழந்தை மட்டுமே, இந்த கொலை நியாயமல்ல என தந்தை தெரிவித்துள்ளார். புத்தகப்பையை வைத்திருந்த மாணவன் மீது ஏன் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது என கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் ஐந்து விசாரணை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு மான்ட்ரியால் போலீசாரின் உதவியுடன் சம்பவத்தை விசாரணை செய்கின்றனர். பாலஸ்தீன அரசாங்கத்தை நான் அங்கீகரிக்கிறேன் என பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் இன்று அமெரிக்காவில் இடம்பெற்ற ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டில் அறிவித்திருக்கின்றார். ஹமாஸிடம் இருக்கும் நாற்பத்தி எட்டு பணைய கைதிகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டுமெனவும் அக்டோபர் ஏழு தாக்குதல் ஒரு ஆறாத வடி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாதத்தை நாடுவதை எதுவும் நியாயப்படுத்த முடியாது என குறிப்பிட்ட மேக்ரோன் சட்டம் பலத்தை விட மேலோங்கி செய்ய வேண்டும் எனவும் ஹமாஸை அரசியல் ரீதியாக அழிக்க முயற்சிக்க வேண்டும் எனவும் மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். இமானுவேல் மேக்ரோனின் உரையின் போது இஸ்ரேலிய பிரதிநிதிகள் வெளிநடப்பு செய்தனர். பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலில் அமைதியை கொண்டுவர இரு நாடுகள் தீர்வு கட்டாயமானதாகும் எனவும் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரோன் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் ஓராண்டுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. இந்த போரில் அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் போராளிகளுக்கு யமனில் செயல்பட்டு வரும் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் ஆதரவளித்து வருகின்றனர். ஹமாஸுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் இஸ்ரேல் மீதும் அவ்வப்போது ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் யமன் அருகே அரபிக்கடலின் ஏடன் வளைகுடா பகுதியில் பயணித்த கப்பல் மீது ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் இன்று தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் கப்பலில் சிறிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது.
அதேவேளை தாக்குதலில் கப்பலில் பயணித்த மாலுமிகள் யாருக்கும் எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தாக்குதலுக்கு உள்ளான கப்பல் எந்த நாட்டைச் சேர்ந்தது என்ற விவரம் இதுவரை வெளியாகவில்லை. சிறுவன் ஒருவன் ஆப்கானிஸ்தானிலிருந்து பயணிகள் விமானத்தின் சக்கர பகுதியில் யாருக்கும் தெரியாமல் அமர்ந்து டெல்லிக்கு வந்த விடயம் சர்வதேச ரீதியில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுவன் இவ்வாறு டெல்லிக்கு பயணம் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் இருந்து புறப்பட்ட கே ஏ எம் விமானம் இரண்டு நேர பயணத்துக்கு பிறகு புதுடெல்லி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றது. அந்த விமானத்துக்கு அருகே சிறுவன் ஒருவன் சுற்றித் திரிந்து வருவதைக் கண்ட பாதுகாப்பு படையினர் அவரை கைது செய்து விசாரித்திருக்கின்றனர். காபூல் விமான நிலையத்துக்குள் நுழைந்து ஆர்வ மிகுதியால் விமானத்தின் நடுப்பகுதி சக்கரமுள்ள இடத்தில் அமர்ந்து ஒளிந்து கொண்டதாக அந்த சிறுவன் தெரிவித்திருக்கின்றார். தொண்ணூற்றி நான்கு நிமிடங்கள் இந்த ஆபத்தான பயணத்தை மேற்கொண்ட அந்த சிறுவன் உடல் நலத்துடன் டெல்லி விமான நிலையத்தில் பத்திரமாக தரையிறங்கி இருக்கின்றார். சிறுவன் அமர்ந்து வந்த பகுதியில் சோதனை நடத்திய போது சிறு ஒலிபெருக்கி இருந்தது தெரிய வந்திருக்கின்றது. அந்த விமானத்தில் நடத்தப்பட்ட முழு சோதனையில் எந்தவித சதி செயலும் இல்லை என உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இதையடுத்து அதே விமானத்தில் ஆப்கானிஸ்தானுக்கு அந்த சிறுவன் திருப்பி அனுப்பப்பட்டதாக இந்திய பாதுகாப்பு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய தலைநகர் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் குறைந்தது நாற்பத்தி நான்கு ட்ரோன்களை அழித்ததாக நகர மேயர் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைன் மார்ச் மாதத்துக்கு பிறகு ரஷ்ய தலைநகர் மீது பாரிய தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இதில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. நகர மேயர் செர்ஜி சோபியனின் இது குறித்து கூறும்போது, திங்கட்கிழமை இரவு முதல் செவ்வாய்க்கிழமை காலை வரை மாஸ்கோவை நெருங்கும் போது ரஷ்யா வான் பாதுகாப்பு அமைப்புகள் குறைந்தது நாற்பத்தி நான்கு உக்ரைனிய ட்ரோன்களை அழித்தன என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர், இடிபாடுகள் விழுந்த இடங்களுக்கு அவசர சேவைகள் அனுப்பப்பட்ட போதிலும் உயிரிழப்புகள் அல்லது பெரிய சேதம் ஏற்பட்டதாக எந்த அறிக்கையும் இல்லை என தெரிவித்திருக்கின்றார். திங்கட்கிழமை பிற்பகல் முதல் நள்ளிரவு வரை மாஸ்கோ, கிரிமியா மற்றும் கருங்கடல் பகுதி உட்பட எட்டு பிராந்தியங்களில் எண்பத்தி ஒரு உக்ரைனிய ட்ரோன்களை அதன் வான் பாதுகாப்பு படைகள் சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டிருக்கின்றது. அதேபோல் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு முதல் காலை ஏழு மணி வரை மேலும் அறுபத்தி ஒன்பது ட்ரோன்களை இடைமறித்ததாகவும் தெரிவித்திருக்கிறது. இதற்கிடையில் ரஷ்யாவின் பாரிய விமான நிலையமான செர்மதேவோவில் விமானங்கள் திங்கட்கிழமை மாலை சுமார் நான்கு மணி நேரம் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட நூறு விமானங்கள் விமான நிலையத்தில் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல்கள் சுத்திகரிப்பு நிலையங்களின் செயல்பாடுகளை குறைப்பதால் ரஷ்யாவில் சில எரிபொருள் தரங்களின் பற்றாக்குறை நிலவுகின்றது.
வர்த்தகர்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்களின் தகவலின்படி அதிக கடன் செலவுகள் தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையங்களால் எரிபொருளை சேமித்து வைக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவின் ஏற்றுமதி வருவாயை குறைக்க சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் ஏற்றுமதி முனையங்களை குறிவைத்து ரஷ்ய எரிசக்தி உள்கட்டமைப்பு மீது உக்ரைன் சமீபத்திய வாரங்களில் ட்ரோன் தாக்குதலை அதிகரித்திருக்கிறது. இது உள்நாட்டு அதிருப்தியை தூண்டிவிட்டு ரஷ்யாவை அமைதி பேச்சுவார்த்தைக்கு தள்ளும் என்றே உக்ரைன் நம்புகின்றது. திட்டமிட்ட இந்த தாக்குதல்கள் சில நாட்களில் ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பை கிட்டத்தட்ட ஐந்தில் ஒரு பங்காக குறைத்துள்ளன மற்றும் முக்கிய துறைமுகங்களிலிருந்து ஏற்றுமதியை குறைத்திருக்கின்றன. ட்ரோன் தாக்குதல் காரணமாக ரஷ்யா அதன் எண்ணெய் உற்பத்தியை குறைக்க வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவில் டீசல் அதிக அளவில் உபரியாக காணப்படுகிறது. ஆனால் அதன் பெட்ரோல் உற்பத்தி உள்நாட்டு தேவையை பூர்த்தி செய்கிறது. அதாவது சுத்திகரிப்பு நிலையங்களில் ஏற்படும் குறைவு பற்றாக்குறைக்கு வழிவகுக்கிறது. ரஷ்யாவின் தூர கிழக்கு மற்றும் கிரிமியா ஆகிய பிரதேசங்கள் ஆகஸ்ட் மாதத்தில் பெட்ரோல் பற்றாக்குறையை சந்தித்திருக்கின்றன. ஓல்கா நதிப்பகுதியிலும் தெற்கு மற்றும் மத்திய ரஷ்யாவிலும் இதே போன்ற பிரச்சினைகள் எழுந்திருக்கின்றன. மேலும் எண்ணெய் நிறுவனங்களுடன் இணைக்கப்படாத தனியாருக்கு சொந்தமான எரிபொருள் நிலையங்களிலேயே தற்பொழுது அதிகமாக பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது பதினேழு சதவீதம் அதிக வட்டி விகிதங்கள் காரணமாக பெட்ரோல் சேமித்து வைக்க முடியாமல் சிரமப்படுகின்றனர். எண்ணெய் நிறுவனங்களுக்கு சொந்தமான எரிபொருள் நிலையங்கள் இன்னும் பரவலாக வழக்கம் போல் இயங்குகின்றன. அமெரிக்காவில் பணிபுரிய வெளிநாட்டினருக்கு எச் ஒன் பி விசா வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே எச் ஒன் பி விசா கட்டணத்தை ஒரு லட்சம் அமெரிக்க டாலர்களாக அதிபர் ட்ரம்ப் உயர்த்தியிருக்கின்றார். ஒரு புள்ளி ஏழு அஞ்சு லட்சமாக இருந்த இந்த கட்டணம் பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த கட்டணத்தை எச் ஒன் பி விசா பெற்று பணியாற்றும் ஒரு பணியாளருக்கும் அவரை பணியமர்த்தும் நிறுவனங்கள் செலுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவின் வேலை வாய்ப்புகள் அமெரிக்கர்களுக்கே முன்னுரிமை அளிக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கின்றது. இது எச் ஒன் பி விசாவை அதிகளவில் பெறும் இந்தியர்களுக்கு அதிர்ச்சி அளிப்பதாக அமைந்திருக்கின்றது. இதற்கிடையே ஏற்கனவே எச் ஒன் பி விசா வைத்திருப்போர் அல்லது புதுப்பிப்பவர்களுக்கு இந்த கட்டண உயர்வு பொருந்தாது எனவும் இது ஒரு முறை மட்டுமே செலுத்தும் கட்டணம் எனவும் அமெரிக்க அரசு விளக்கமளித்திருக்கின்றது. இந்த நிலையில் எச் ஒன் பி விசா கட்டண உயர்வில் இருந்து டாக்டர்களுக்கு விலக்களிக்க பரிசீலிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. எச் ஒன் பி விசா கட்டண உயர்வுக்கு பல்வேறு துறை நிபுணர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நடவடிக்கை அமெரிக்காவுக்குத்தான் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிவித்திருக்கின்றனர். அமெரிக்காவின் மருத்துவத்துறை கடுமையான பாதிப்பை சந்திக்கும் என்று கருத்துக்கள் எழுந்திருக்கின்றன. குறிப்பாக கிராமப்புற பகுதிகளில் டாக்டர் பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் குறித்து மிகப்பெரிய மருத்துவ அமைப்புகள் கவலைகளை தெரிவித்திருக்கின்றன.
இதையடுத்து விசா கட்டண உயர்வில் டாக்டர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களுக்கு விலக்களிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் டெய்லர் ரோஜர்ஸ் கூறும்பொழுது, அதிபர் ட்ரம்பின் விசா கட்டண உயர்வில் சில விலக்குகள் அளிக்கப்பட உள்ளன. அதில் டாக்டர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்கள் அடங்குவர் என்று தெரிவித்திருக்கின்றார். பாதிக்கும் என்ற கருத்துக்கள் எழுந்த நிலையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. இருப்பினும் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகவில்லை. பலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வலியுறுத்தி இத்தாலியில் நாடு தழுவிய அளவில் போராட்டம் வெடித்துள்ளது. கடந்த அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இஸ்ரேலுக்கு காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்புக்கும் இடையே போர் நடைபெற்று வருகிறது. ஆனால் இஸ்ரேல் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி இதுவரை அறுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். தற்பொழுது தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவிலிருந்து மக்களை வெளியேற்றி வருகிறது. உணவு இன்றி குழந்தைகள் பசியால் வாடுகின்றனர். அப்பாவி குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள் என பாரபட்சமின்றி தாக்குதல் நடத்தி படுகொலை செய்து வருகிறது. இஸ்ரேல் இன அழிப்பில் ஈடுபடுவதாக ஐநா சபை குற்றம் சாட்டியிருக்கிறது. போர் நிறுத்தம் செய்து அமைதி வழியில் தீர்வு காண பல்வேறு நாடுகள் இஸ்ரேலை வலியுறுத்தி வருகின்றன. பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, கனடா, பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்திருக்கின்றன. இதேபோல் இத்தாலியும் பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வலியுறுத்தி இத்தாலியில் போராட்டம் வெடித்திருக்கிறது. நாடு தழுவிய பொது வேலை நிறுத்தத்திற்கு தொழிற்சங்கங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் தடுப்போம் என்ற பெயரில் மிலான், ரோம் உள்ளிட்ட இத்தாலியின் பல்வேறு நகரங்களில் பேரணி மற்றும் வேலை நிறுத்தம் நடைபெற்றுள்ளது. நாட்டின் பல்வேறு துறைமுகங்களில் தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தியதால் துறைமுக சேவை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. மிலானில் மத்திய ரயில் நிலையத்தில் போராட்டக்காரர்கள் நுழைந்து தண்டவாளத்தை மறித்ததால் ரயில் சேவை பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களை காவல்துறையினர் அப்புறப்படுத்த முயற்சித்ததில் போராட்டம் வன்முறையாக மாறி அறுபது காவல்துறையினர் காயமடைந்திருக்கின்றனர். இதில் பத்துக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். போலோக்னாவில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நெடுஞ்சாலையை முற்றுகையிட முயற்சி செய்திருக்கின்றனர். கண்ணீர் புகை மற்றும் தண்ணீரை பீய்ச்சி அடித்து காவல்துறையினர் கூட்டத்தை கலைத்திருக்கின்றனர். இந்த வன்முறை குறித்து கண்டனம் தெரிவித்துள்ள இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியா மெலோனி, சமாதானவாதிகள் என்று தங்களை தாங்களே அறிவித்துக் கொள்ளும் நபர்கள் ரயில் நிலையத்தில் வன்முறையில் ஈடுபட்டு காவல்துறையுடன் மோதலில் ஈடுபடுகின்றனர். ஒற்றுமையுடன் எந்த தொடர்பும் இல்லாத இந்த வன்முறை காசாவில் உள்ள மக்களின் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. ஆனால் இத்தாலி மக்களுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும் என தெரிவித்திருக்கின்றார்.